நான் தொட்டதுக்கு உங்க அம்மா சாட்சி சொன்னதுக்கும்
நெசமாவா?
நான் தொட்டதுக்கு
மாடா உழைச்ச வண்டி மானங்கெட்டு போன வண்டி, இந்த பொண்ணு வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம்.
உன்னை நான் தொட்டதுக்கு உங்க அம்மா உங்க அம்மா
ஏய் யாருங்கம்மா?
உன்னை நான் தொட்டதுக்கு உங்க அம்மா சாட்சி சொன்னதுக்கு மாடா உழைச்ச வண்டி மானங்கட்டு போனவன் இந்த கோடி வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம். இந்த கோடி வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம்.
ஒன்னா தொட்டதுக்கு உங்கம்மா சாட்சி சொன்னதுக்கு மாடா உழைச்ச வண்டி மானங்கெட்டு போன வண்டி, இந்த பொண்ணு வாசம் ஒரு பொண்ணால வந்த மோசம்.
ஆவது பெண்ணாலே மனுஷே அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே, கவனே தாழ்வது பெண்ணாலே.
ஆமாங்கிறேன்.
நான் ஏன் எதற்கு வந்தேன், என்ன வேலைக்கு வந்தேன், என்ன காரணத்துக்காக வந்தேன்? ஒரு நாளைக்காவது ஒரு குடும்பத்தை கெடுக்காவிட்டால் என் மனசாக்கப்பட்டது.
ஆமா, அவர் பெரிய நாரதரு சாபம் வர்றாரு.
ரெக்கார்டு போட்டேன்டா, போட ஓடி தான்டா இருக்கு.
இல்லைங்க, நான் வந்து இவனுக்கு வந்துட்டேன், சேதுபதிக்கு நம்பேன்.
எவனுக்கு வேணா நம்ப.
அந்த பாட்டுக்கு தான்டா ரெக்கார்டு
எங்க போனாலும் ஒன்னாதான் போவோம்,
சாப்பிட போனா, தூங்க
ஃபுல்லாக ஓடிக்கிட்டு அதை கட் பண்ணிக்குவோம்டா.
ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்,
போனா, வேட்டைக்கு போனா, ஒயிலாடத்துக்கு போனா, பொம்பளை கிட்ட போனா,
ஏ பாட்டு முன்னாடியே பாடக்கூடாது, எனக்கு எப்படா தெரியும்? ஆனால்
தனித்தனியா போவோம்.
என்ன கேசட் அங்கே ஓட்டு நின்றுச்சு.
ரெக்கார்டு ஓடிட்டு தான் இருக்கு.
ரெக்கார்டு தேஞ்சு போச்சு.
சாப்பிட போனா, தூங்க போனா, குளிக்க போனா, ஒயிலாடத்துக்கு போனா, பொண்டாட்டிட்ட போனா, என்ன அங்கே
ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்,
ஆ
மட்டும் நின்றுச்சு வண்டி.
தனித்தனியா போவோம். நான் அந்த வாழையில கவிட்டு இருக்கிறேன், தனித்தனியா தான் அடிச்சு போவோம்ல.
ஆ ஆ
அதனால ரெண்டு பேரும் சேர்ந்துதான் போவோம், சேர்ந்து வருவோம்.
சரி.
இன்னைக்கு பாரு, உறங்காப்பட்ட ஜல்லிக்கட்டு கிடக்குது.
சரி.
ஜல்லிக்கட்டுல போய் மாடு பிடிக்கணும்.
ஆமா, என்ன நாள்?
அதை விட ஒரு முக்கியமான நாள் இன்னைக்கு வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்தநாள் விழா.
ஓஹோ,
பிறந்தநாள் விழாவுக்கு பரிசு கொண்டு கொடுக்கணும். என்கிட்ட நான் காசு வச்சுக்க மாட்டேன், நானும் காசு மாட்டேன்.
நீனே பிச்சைக்காரனுக்கே கடை சொல்றாங்களாச்சு.
தான் வண்டி அதுக்கு செலவு போச்சு. என்ன பண்றது அப்புறம்?
இருந்தா மட்டும்
இருந்தாலும் பரவாயில்ல. அதனால நேரா போக வேண்டும்.
கும்பாசியம்லாம் நடந்திருக்கு வெள்ளாள வீட்டுல. ஒண்ணு 20 அதுக்குதான் நன்கொடையா?
நடக்கல. 28 2000 கொடுத்துருக்கேன். யார் சொன்னா அது வாகனம் திருவிழா, பெரும் திருவிழா இருக்கிற பரவாயில்ல. சேதுபதி பார்க்கணும்.
சரி.
சேதுபதி நீ பாத்தியாப்பா? தம்பி நீ பாத்தியாப்பா? ஏ தம்பி நீ பா பாக்கலையா? அக்கா நீ பாத்தியாமா? எங்க உள்ள போயிட்டானா? எந்த வைக்கல பாப்போம்.
வக்கீல பார்த்தா ஜாமீன் கூட்டு வந்துடலாம்ல.
கோயில்பட்டி போயிரும்.
உள்ள போயிட்டாங்களே, இங்க உள்ள போயிட்டானா? அவனை தேடிக்கிட்டு காணாமுனா அலைகிறேன், எங்க போனானே தெரியல. இன்னைக்கு பாரிய மாட்டு மேல ஏறணும், ஆளை காணா எங்க போனாங்க?
மாடு மேல ஏறீங்களா?
மாட்டை புடிச்சு தும்முல புடிச்சு அடக்கணுங்க. நம்ம சரி வாடா டேய், வாடா வாடா, நம்ம சரி வாடா.
அண்ணா முத்துராசு, இதனால் பார்த்தேன் புதியா இருக்க ரத்தம் சரி.
இல்லைன்னா போய் நண்பா,
அண்ணா முத்துராசு, தாங்களை வெகு நாட்களை காணவில்லை, எங்க போனீங்க?
நேரா கொண்டாடிட்டு போனேன்.
என் முன்னாடி எதுக்குடா நீ போன?
உன்னை காண முன்னாடி தேடிக்கிட்டு
காணா முன்னாடி தேடிக்கிட்டு எங்க போன?
நேரா உன் வீட்டுக்கு போனேன் நண்பா.
என் வீட்டுக்கு போனீல்ல, என்ன சொன்னாங்க?
ஆமா நண்பா, உன்னையே தேடினேன், சேதுபதி வந்திருக்கான்னு சொல்லுச்சு.
சரி,
அதுல பாருங்க, வீட்டை விட்டு திரும்பும் போது நான் சொல்ல போறது இல்லதான், விவரமா கேட்பே பிறகுதா.
எதுல பார்க்கணும்? சொல்லு, எனக்கு காது நல்லா கேட்கும்ல.
அப்ப நான் சொல்லிட்டு போய் சொன்னேன்,
தெரியல
இல்ல நண்பா, உன் வீட்டுல கேக்குமா?
உனக்கு காது கேட்குமா? காது எப்படா கேட்கும்?
ஏன் நல்லா கேட்குமா? நம்ம செவிட்டுக்காரன் கேட்குமே.
நல்லா கேட்குமா? எப்படி கேட்கும்?
காது சொன்னா கேட்குமா?
எப்படி சொல்லணும்?
வாயில சொன்னா காது கேட்கும்.
வாயில சொன்னா காது கேட்குமா?
ஆமா,
வாயில சொன்னா எப்படா காது எப்படா கேட்கும்?
காது சொல்லு கேட்கும்.
சரி, ஒரு கேள்வி கேட்க போறேன்னு வச்சுக்க. இப்ப நீ ஒரு கேள்வி கேட்கறன்னு வச்சுக்க, எதுல கேட்ப?
ஆமா, வாயில.
வாய் கேட்குமா?
வாய் கேட்குமா? காது கேட்கு.
வாய் கேட்குமா இல்ல காது கேட்குமாடா?
வாயில கேட்பேன்.
வாயில கேட்ப, அப்ப காது கேட்காதா?
இல்ல ஏங்க நல்லா காது செவிட்டு காதுல இல்லையா கேட்கும்.
காது கேட்கும்ல. இப்ப கேள்வி கேட்க போறீல, அத காதுல கேளு.
ஆமா, காதுல எப்படி? வாயில தான் சொல்லுவேன்,
வாயில தான் கேட்பியா?
வாயில தான் கேட்பேன்.
அப்ப காது கேட்குமா கேட்காதா மூதேவி?
நீ ஏன்டா
வாயும் கேட்குங்கிற காதும் கேட்குங்கிற, எதுதான்டா கேட்கும்?
எதுனே கேட்கும்? வரமுல வினைக்கு வந்தா அப்புறம் என்னடா பண்றது? ஒருத்தன் கூட துணைக்கு வர மாட்டாங்க, வினைக்கு தான் வர்றாங்க. தம்பி வாயில வார்த்தையில சொல்லுவேன்.
என்னத்த சொல்லுவ?
வார்த்தை
வாய் பேசக்கூடியது எது?
வாயி காது.
கேட்கக்கூடியது எது? எதுல கேட்ப?
டேய்
அட எதுலடா கேட்ப?
வாயில கேட்பேன்.
அப்ப காது கேட்காதானே?
காது கேட்குமா? நல்லா இல்ல, நல்லா காது கேட்கும்.
காது கேட்கும்ல, அதைத்தான்டா முதல்ல இருந்து கேட்கிறேன். அப்ப காதுல கேளுடா.
என்னடா பெரிய என்னடா இது வெட்டுறது மனுஷன் இருக்குது தம்பி.
நீ லூசா இல்ல நான் லூசாடா?
வாய் இப்ப எல்லாத்தையும் நம்ம சேர்ந்து லூஸ் ஆகிட்டு இருக்கிறோம்.
சரி, அது போட்டோம். ஒரு ஊர்ல நீ லூசு நாலு லூசுன்னு இருந்தாங்க.
ஒரு ஊர்ல நீ லூசு நாலு லூசு இருந்திருப்பாங்க.
இருந்தாங்களா? அதுல 4 லூசு ஊருக்கு போயிட்டேன்.
4 லூசு ஊருக்கு போயிட்டேன்.
4 லூசு ஊருக்கு போயிட்டேன். அங்க இருக்கிறது யாரு?
4 நீ லூசு.
நாலு வருஷமா.
நீ கதை தான்டா கேட்ட.
சரி, ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ரெண்டு மாடு.
ஒரு மான் பேர் என்ன?
ஒரு மான் பேர் என்ன பேரு?
ஒரு மான் பேர் மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத.
இன்னொரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற நம்ம தண்ணிக்குள்ள வந்து செத்து போச்சுடா பாய்ப்பையில். அந்த வார கொட்டாய் வருது வரக்க.
மான் செத்து போச்சுன்னு கவலை.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற நம்ம தண்ணிக்குள்ள வந்து செத்து போச்சு.
செத்து போச்சு.
மீதி இருக்கிறது என்ன மான்?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சுடா.
ரெண்டு மான் இருந்துச்சு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லி.
ஒரு மான் பேர் மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற மாதிரி தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போச்சு.
மறுபடியும் சொல்லாதங்கிற மாதிரி செத்து போச்சு.
மீதி இருக்கிறது என்ன மான்றா?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர் நீதாடா கேட்ட.
மறுபடியும் சொல்லு. ஒரு மான் பேரு மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சா?
ரெண்டு மானு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லுவா.
மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாதயா.
சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாத தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போச்சுடா.
மறுபடியும் மறுபடியும் செத்து போச்சு.
இதற்கு என்ன பண்றா?
மறுபடியும் சொல்லு.
ஓயாமலும் சொல்ல முடியாது. ஒரு ஊர்ல ரெண்டு மான் தான் இருந்துச்சு.
இந்த மைக்க ஆஃப் பண்ணி போடுங்க.
இருந்துச்சா?
ஆமா இருந்துச்சு.
இருந்துச்சுல்ல.
ஆமா.
ஒரு மான் பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
இன்னொரு மான் பேர் என்ன?
மறுபடியும் சொல்லாத.
எந்த மான் செத்து போச்சு?
மறுபடியும் சொல்லாதங்கிற மானு.
மீதி இருக்க என்ன மானு?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல எத்தனை மான்?
ரெண்டு மான் செத்து போச்சு போ.
எதுக்குடா கூப்பிட்ட?
இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி
தை மாதம் 3ஆம் தேதி.
உறங்காமட்டி போக வேண்டும்.
தை மாதம் 3ஆம் தேதி என்றால் எங்கு செல்ல வேண்டும்?
ஏன் இந்த கத்து கத்துற தொண்டை அடைக்கிறதுக்கு நல்லா தான் போட்டிருக்காரு ராணி.
வேற எப்படி பேசணும்?
கொஞ்சம் இங்கிட்டு வா. ஐது எடுத்து போடு. இந்த கத்து கத்தனா கொஞ்சம் அமைதியா நடுவுல.
எப்படி பேசணும்? அமைதியா.
ஆமா.
தை மாதம் 3ஆம் தேதி என்றால் சரி, எங்க செல்ல வேண்டும்? காலையில காசு வாங்கிட்டு வருவோம். ஏண்டா
நீ தான் எதுக்கு நான் கூட்டுற விஷயமா பேசுற, ராணுவ விஷயமா பேசிட்டு இருக்கிறான்.
வேற எப்படித்தான் பேசணுங்கிற?
கொஞ்சம் டவுட்டா பேசுறா.
கொஞ்சம் சவுண்டானா எப்படி?
கொஞ்சம் நடுத்தரத்துல.
நடுத்தரத்துல, ரெண்டுக்கு நடுவுல.
ஆமா, ரெண்டுக்கு நடுவுல.
தை மாதம் 3ஆம் தேதி என்றால்
சரி, ஒரு ஒண்ணு என்ன வாய்ப்பாடா படிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
சொல்லட்டா வேணாமா?
சரி இங்கிட்டு வா. என்னடா கூட வார்த்தையா இருக்கிறியே? இப்ப சொல்லு.
சொல்லிட்டா எப்படி சொல்லணும்?
சொல்லு. கொஞ்சம் ரெண்டுமே மூணுக்கு நடுத்தரத்துல பேசு.
தை மாதம் 3ஆம் தேதி என்றால்
தொண்டை அறுத்து புடியா போறான். அதுக்குன்னு தை மாதம் கொஞ்சம் நடுத்தரமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். டேய், நான் கடுப்புஞ்சா பண்ணுவேன். நாடு ஆரம்பம் உன் போக்கே சரியில்லை.
யாரு உன் தம்பியா?
பங்காளிதான்.
ரெண்டு மூஞ்சி ஒரே மாதிரி இருக்காதான் கேட்டேன்.
என்ன நியாயமா கேட்கறாங்க? போட்டா பிடிச்ச வச்சிருக்க.
தை மாதம் 3ஆம் தேதியிலே எங்கு செல்ல வேண்டும்?
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு போக வேண்டும்.
குரங்காப்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு செல்ல வேண்டும்.
ஆப்பா இருக்கிறது பிடிக்கலையா?
ஏண்டா அப்ப நீ இங்கிட்டு வாடா.
இது கொஞ்சம் அப்படி வச்சிருச்சேன்.
இப்ப சொல்லு.
தை மாதம் 1ஆம் தேதி என்றால் உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு செல்ல வேண்டும்.
தம்பி இப்படியே அடிச்சுன்னா பெட்டிக்கு தான் போயிடும். அவன் 1 லட்ச ரூபா போட்டு வாங்கி வச்சிருக்கிறேன் பாவம். மற்றவெல்லாம் 50,000 20,000 30,000 வாங்கி வச்சிருப்பாங்க.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு செல்ல வேண்டும். அப்படி
இல்ல அது பாம்பு.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு செல்வதற்கு முன்னாடி என் அரண்மனை என்ன விழா நடந்து கொண்டிருக்கும்?
ஆமா, வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்த நாள் விழா.
என் மகனுடைய 5வது பிறந்தநாள் விழா ஆலகுலமாக நடந்து கொண்டிருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படி ஆலகுலமாக நடந்து கொண்டிருந்தால் நமக்கு மாடு பிடிக்கிறது முக்கியமா? மகனுடைய 5வது பிறந்தநாள் விழா முக்கியமாடா?
நம்மளுக்கு மாடு பிடிக்கிறதா முக்கியம்.
மாடு முக்கியம், மகன் முக்கியமா?
மாடு முக்கியம்.
மாடா மகனா?
ஆமா. டேய், நீ என்ன கூட குழப்பறியா?
மாடு முக்கியம், மகன் முக்கியமாடா?
மாடு பிடிக்கிறதா முக்கியம்.
மாடு பிடிக்கிறது முக்கியம். ஏன்னா மதுரை ஜில்லாவில மாடு மொழியில பேர் பெற்று வாழ்ந்தவங்க நம்ம.
நீ என் சட்டையை பிடிக்காதப்பா.
மாடு மொழியில பேர் பெற்று வாழ்ந்தவங்க நம்ம.
ஆமா,
அதனால நமக்கு மாடு பிடிக்கிறது முக்கியம்.
கண்டிப்பா.
மாடு பிடிக்க போகணும்னா எப்படி போகணும்?
போதையோட போகணும்.
போதையில போகணுமா?
ஆமா.
போதைன்னா என்னடா?
எனக்கு என்ன தெரியும் போதைன்னா? நான்லாம் சாப்பிட்டேன். நான் போதையெல்லாம் போனதில்லை. இல்லை, நான் போதையெல்லாம் போட்டதில்லை.
நெசமா தெரியாது. சத்தியமா?
சத்தியமா.
ஓத்தா இல்ல உங்க ஆத்தா சத்தியமா?
ஆறாம் ஒத்தங்கிற
உங்க அம்மால
ஆத்தா சத்தியமா. உங்க அம்மா ஏய் இல்லை, என் அப்பாட்டி மேலே சத்தியமா.
இல்ல உங்க அம்மால சத்தியமா? அது யாரா அப்பாட்டி?
அதான் நம்மளுக்கு கண்டமே.
தெரிஞ்சுக்கிட்டா சரி. போதனை என்னன்னு தெரியுமா?
என்ன
ராஜ போதனை என்னன்னு தெரியுமாடா?
அது என்ன போதையில போத ராஜா போதை என்ன?
ராஜபோதனை என்னன்னு தெரியுமா? பாலக்குறிச்சி வெயின் சாப்பிட.
அங்கே போதுடா. எனக்கு பக்கம் கண்ணனே, பொதுக்குள்ளதான் பக்கம் எனக்கு.
என்ன ஒரு சரி அன்னைக்கு போன மாதிரியா?
ஏப்பா என்ன வண்டி எடுத்தா 1 கிலோமீட்டர் வெள்ளாளத்துல இருந்து 1 கிலோமீட்டர்.
ஊத்துக்குழி வெயின் சாப்பிட. ஊத்துக்குழி வெயின் சாப்பிட இருக்குல்ல, அங்க நீ மொட்டை குண்டியோட கிடந்தியல்ல, கிடந்தியா இல்லையா?
ஆமா, இதுல ஒன்று மைக் போட்டு சொல்ல சொன்னாங்களா?
நானும் தான் சேர்ந்தே வந்தேன், அதனாலதான் பார்த்தனால தானே சொல்றேன். கிடந்தியா இல்லையா?
ஆமா, இல்ல இருந்துருச்சு ஒரு நேரத்துல. இல்ல
இருந்தியா இல்லையா?
இல்ல, அது என்ன என்ன நிதானம் இருந்தா தானே
அது மாதிரி போதையில போகணும்.
ஓட்ட முடியாவா? ஆமா, நீ அப்புறம் அந்த மாதிரி போடுங்கிற.
மூதேவி மொட்டை கொண்டியா இல்லடா? நிதானம் தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ராஜ போதையில போகணும்.
ஓ, ராஜ போதையில நிதானத்தோடு போதைய போடுவோம்.
போதைய போடணும்.
நீனு கத்து நானு கத்துவேன். கத்து போதைய போடுவோம்.
போதைய போடணும். போடுவோமா?
போடுவோமே.
போடு.
நீ தூக்கி போயா? போடுன்னா தூக்கி போடுயா?
போடுறா.
போதை போதை போட்டேன்.
இங்க போடல.
ஒரு ஆள் போனாருன்னா வரல.
சரி, போதைய போடணும்னா எப்படிப்பட்ட போதை போடணும்?
ராஜ போதையோட போகணும்.
ராஜ போதையில போகணும்ல.
போலாமே.
அதனால இங்க உட்காந்துருக்கவங்க கூப்பிடுறியா?
வாங்கப்பா, எல்லாம் வாங்கம்மா. உட்காந்துருக்குள்ள வாங்கம்மா.
அட மூதேவி, அவங்க இல்லடா, இங்க உட்காந்துருக்கவங்கள கூப்பிடுறா.
உட்காந்துருக்குள்ள கூப்பிட சொன்னேன்.
அதெல்லாம் கண் மாதிரி இருப்பாங்க. அவங்களும் பாவம் இல்ல, பாரம் பக்கம் மேல ஏன் அதெல்லாம் பலவுனியே? ஆமா, ஏன் பாவம் நின்னா வாசிக்கணும், உட்காந்தா வாசிக்கணும், குனிஞ்சா வாசிக்கணும், கவசர் தூக்கணா வாசிக்கணும், இப்படி தூக்கணா வாசிக்கணும். கேரம் ஏன் இந்த தொழிலை பலவுனியே? பேசாம அந்த போற வீட்டு போய் பார்த்துட்டு கடைசியில் கூட இப்போ கிணறு எடுத்துட்டு போகலாம். ஏன் இந்த அம்சம் போட்டு வீடியோ வீடியோ போட்டு டமுக்கு டமுக்குன்னு அமைக்கிட்டே கிடக்கணும்?
ஹாய் ஹாய் ஹலோ,
ஏன் இந்த கத்து? யார் பேசுறது?
அடுத்தது அண்ணே டீ கொண்டு வாங்கண்ணே. அண்ணே
ஓகே சூப்பர். அண்ணே தண்ணி இல்லாம, சக்கரை இல்லாம, பால் இல்லாம, சீனி இல்லாம ஒரு டீ
மாட்டு மூத்திரம் இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கொடுங்க.
நல்லா இருக்கும்.
எப்படி எப்படி போக தெரியுமா?
எவர் போத
பணமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்,
பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
பானே நழுகி கீழே உடந்து வீணாய் போனதே.
ஆடி பானை உடஞ்சு கீழே வீணா போனதே.
பணமரத்த மேல ஏறி பதனி இறக்க போறேன், பணமரத்த மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நழுகி கீழே உடந்து பாலாய் போனதே, பானை நழுகி கீழே உடந்து பாலாய் போனதே. பணமரத்த மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஒரு மரத்து பதனிய கொடுத்தா ஒரு மரத்து பதனிய கொடுத்தா உடம்பெல்லாம் சிங்கமடி. ஒரு மரத்து பதனிய கொடுத்தா உடம்பெல்லாம் சிங்கம்.
சிரிக்குமடி ஒளி வாடி என் ஜோடி எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி,
ஆடி வாடி என் ஜோடி எனக்கு ஒண்ணே ஒண்ணு தாடி.
எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி.
பணமரத்த மேல ஏறி பதனி இறக்க போறேன், பணமரத்த மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நழுகி கீழே உடந்து பாலாய் போனதே, பானை நழுகி கீழே உடந்து பாலாய் போனதே. பணமரத்த மேல ஏறி பதனி இறக்க போறேன். பணமரத்தை கல் கொடுத்தா நமக்கெல்லாம் போதை ஏறுமாடா? அதனால எப்படிப்பட்ட போதை போடணும்?
வாஞ்ச போதோட ஏதோ போதை போ.
அட நான் கங்கா குடி போதையில கள்ளச்சாராய போதையில அந்த காயத்தான் அடக்க போறேன்.
ஆனா கஞ்சா கொடி போதையில கண்ட சாராய போதையில அங்க மாதிரி காளையத்தான் அடக்க போறேன்.
எங்கடா?
வரும் வரும் தொழுவுல வந்துரும்.
அட நான் ஆண்மரத்தை கல் குடிச்சே, ஆண்மரத்தை கல் குடிச்சே, எனக்கு அதிபோதே ஆகலடாய்.
எனக்கு ஆண்மரத்துக்கள் கொடுச்சு, ஆண்மரத்துக்கள் கொடுச்சு, சேதுபதி சேதுபதி அதுபோதே ஆகலடா.
ஆண் மரத்தை கல்பிடிச்ச அந்த மக்களை எப்படி அதிபோதாகணும்?
வராதடா.
அதனால என்ன மரத்தை கல்பிடிக்கணும்?
என்ன மரத்துக்கள்?
அடனா பெண் மரத்தை கல்குடிச்சு, பெண் மரத்தை கல்குடிச்சு எனக்கு பெரும்போதாகுதடா.
எனக்கு பெண் மரத்துக்கள் கொடுச்சு, பெண் மரத்துக்கள் கொடுச்சு, எனக்கு பெரும்போதே ஆகுதடா.
அடடா பெண் மரத்தை சண்டாளா கல் குடிச்சு, கல் குடிச்சு பெரும்போத எனக்கு ஆகுதடா.
கல் கொடுச்சு, கல் கொடுச்சு, பெண் மரத்து சண்டாளாக கொடுச்சு, பெரும்போதே சண்டாளாகுதடா.
மரத்து கொடுத்தே. ஏ ஆ ஏ ஆ.
இல்ல தம்பி கோச்சுக்காத, சுத்தி வந்தோம்ல வேகமா போல அப்படியே வந்து விழுது.
இப்ப எதுக்குடா ஆல்ரவுண்டுக்காரன்ட்ட போனேன்?
நம்ம வேகமா போனோம்ல போதையில போதையில தடுமாறிட்டேன்.
சரி, மாடு பிடிக்கிற ஆர்வத்துல எப்படி போகணும் தெரியாம போயிட்டு இருக்கிறோம்.
என் மாட்டை போட்டு இப்படித்தான் பிடிப்பியா?
மாடு இப்படித்தான்டா பிடிக்கணும்.
மாட்டை இப்படி பிடிக்கணும் தம்பி, மேல கொம்பு.
எப்படி இப்படியா?
இது வேற மாடு, இப்படி பிடிக்கிறதா மாடு.
எப்படி இப்படி?
ஒரு கப்பு இப்படி பிடிக்கணும்.
மாடுமுடி வீரனடா மயிலக்கால சூரனடா.
போடா. மாடு மூடி வீரனடா, மயில கால சூரனடா.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு வந்துட்டோம். மாடை பிடிக்கிறேன், 1000 பொற்கா சமக்கிறேன்.
சரி,
எனக்கு இருக்க வீரம் தானே உனக்கு இருக்கும், இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கு இருக்கு,
அதனால நீ மாட்டை பிடிச்ச 1000 பொற்காசை வாங்கி வை, நான் போய் கஞ்சாவையும் கள்ளச்சாராயத்தை கலந்து குடிச்சு போட்டு உனக்கு மூத்திரம் வாங்கிட்டு வர்றேன்.
நான் வாங்கிக்கிறேன்டா, நீ குடுறா. கசக்குடா. நான் மூத்தம் குடிக்கிறடா. அண்ணே மாடு பிடிக்க போறேன்.
போங்க.
அண்ணே மாடு பிடிக்க போயிட்டு. அண்ணே மாடு பிடிக்க போயிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேன்.
எப்பதான் போவேன்?
என்ன போயிருவேன்.
போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, எதுக்கு துண்டை கேட்கிற?
நான் துண்டை மட்டும் கொடுத்துட்டு போங்க. ஏதோ ஒரு காரணம் பார்த்தேன்.
ஏன் உள்ள பாசமா கேட்கறியா?
ஒரு 16 30.
16:30.
ஆமா, சாமி கும்பிடணும் வேணும்ல, துண்டு வேணும்ல.
ஏன் எதுக்கு? ஏன் எனக்கு 16:30? நீ ஏன் எப்ப கும்பிட? செத்தா தானே கும்பிடணும்.
இல்ல, நீங்க இப்ப மாடு பிடிக்க போறீங்க, வரீங்களான்னு தெரியாதுல்ல.
அப்போ மாடு மூட்டி செத்து போயிடுன்னு பாத்தியா?
ஆ.
16:30 வைக்காத, சீசன் நேரம் 2ஆம் நாள் 3ஆம் நாளே முடிச்சிடு. அப்பதான் கரிஞ்சோறு திங்க முடியும். கிளம்புதான் ராஜி, உனக்கு தெரியாதெல்லாம். ராஜி விட்டுச்சுன்னா போகாது தெரியுமா? மாடுமுடி வீரனடா, மயில கால சூரனடா.
ஏ மாடுபடி வீரனா.
பயப்பட மாட்டேங்கிறாயா?
பயப்பட மாட்டேன். ஏன் குளிர் விட்டு போச்சு. இதே கொஞ்சம் மழை காலம் இல்ல. மறுபடியும் மேலே கத்துடா. எவ்வளவு சேட்டை மசுரு. நான் ஏதோ பாவம் தொலைச்சிட்டு போட்டு விட்டா எவ்வளவு சேட்டை மசுரு.
காலத்து
மறுபடியும் மேலே கத்துடா.
ஏ முட்டாயா, ஏ கோபுரம் வரியா? ஏத்து ஏத்து சொல்ற ஏத்து.
மாட்டு மோரே பாரு, முகரை. மாடு வளர்க்குறாங்களா? மாடு என்ன மாடு போனா ஆப்படாதா?
ஏன் என்னடாச்சு? சாப்பிடாத.
அது என்ன மாடு போனா கமுக்கு அப்படியே கமுக்குன்னு வரணும்.
ஏய் உன் மோரையில பாரு, மஞ்சட்டு மாடு முட்டைதாயா வர?
இது என்ன முட்டை முட்டை வருது? என்ன அது மஞ்சள் புள்ள மாடா?
இதெல்லாம் சுகனியா மாடு நினைச்சியா?
இது போதி. நம்ம சேது, நம்ம சேது,
okay.
Come on quick. ம் ம் ம்
ஆனா முத்துராஸ் மாட்டை பிடிச்சியா?
நண்பா, அது முட்டை வருதுடா.
மாடு ஒட்ட வருதா?
ஆமா,
மாடுனா முட்டை தண்டா வர, அப்புறம் முத்த மாடா கொடுக்க.
அது நம்ம இந்த மாதிரிலாம் முடியுமா?
இந்த மாடு பிடிக்க மாட்டேன்.
என்ன மாடு
உடம்பு
காளை மாடுறா.
எனக்கு உடம்புக்கு சேராதுடா.
உடம்புக்கு சேரலையா? மாட்டை பிடிக்கிறதுக்கு உடம்புக்கு சேராம இருக்கிறதுக்கு என்னடா இருக்குது?
நீ சனிக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு லீவு,
அதனாலயா?
அதனால காலை மாடை பிடிச்சா சேர மாட்டேன்.
சரி, உன்னையால மாட்டை பிடிக்க முடியல.
பசு மாடுன்னு வச்சுக்க, இந்நேரம் கப்புன்னு பிடிச்சி குப்புன்னு போட்டு ஏறி இருப்பேன்.
கரண்டி இருக்கும்.
அது ஏற்கனவே எடுத்து தான் வந்துட்டு இருக்கு.
அதனால உன்னையால மாட்டை பிடிக்க முடியல.
நீ பிடிச்ச பார்.
நான் போய் மாட்டை பிடிச்சா போட்டாடா.
ஓடா.
மாடுமுடி வீரனடா மயிலக்கால சுரனடா.
மாடுபடி வீரனடா மயிலக்கால சூரனடா நண்பா.
ஐயோ
என்ன பண்ற நேரத்தை
ஐயோ தம்பி கிளம்பி என் நம்பரை மாடி விட்டுருச்சியா? ஐயோ நல்லா தானே போனேன்.
தூக்கு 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 தூக்கு
ஐயோ என் அப்பா, ஐயோ என்ன ஆய வாய கொடுக்குறேன்? மாடு முட்டை குடிச்சா ரத்தம் வருது. ஐயோ என்னப்பா எப்படா இருந்தா? ஐயோ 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 நம்பா நம்ம எப்படா ஓட்ட?
தூக்குடா தூக்கு.
ஐயோ
நாலடா திருப்பதி நாலடா
ஐயோ ஐயோ
இளமலை திருப்பதி நாலடா.
நம்பா ஐயோ அப்பா ஐயோ ஐயோ நம்பா ஐயோ ஐயோ ஐயோ.
உன் தொண்டையில பாம்பு கொடுக்கறதுக்கு எதுக்குடா அப்படி கத்துற?
சோகம் தொண்டை அடைக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
ஐயோ
முத்துராசா
ஐயோ
என்னடா பண்ற?
அழுதங்க
என்ன இப்படியா?
நீ அழுவ மாட்டே, அழுவ மாட்டேன்.
முத்துராசா எதுக்குடா அப்படி கத்துற? முத்துராசா தாங்கள் எவ்வளவு தூரம் கேட்காமல் இந்த வரங்கப்பட்டு ஜல்லிக்கட்டுக்கு வந்து அனைவரும் மாறுபட்டு விட்டது நண்பா.
பெரியசாமி கொடுப்பாருங்க.
எங்க போனாலும் ஒன்னாதான் போவோம்.
ஆமா, ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்.
ஒயிலாட்டத்துக்கு போனாலும் சிலம்பாட்டத்துக்கு போனாலும் கோலாட்டத்துக்கு போனாலும் உன் பொண்டாட்டிக்கிட்ட போனாலும்
நான் வாழையில கவுட்டுருக்கிறேன்
முத்துராசா அப்படி எங்க போனாலும் ஒன்னாதான் போவோம்.
நம்பா. ஆமா, அதுக்கு நான்
மாறுபட்டி சாக போறேன், மாறுபட்டி சாக போறேன்.
என்னடா செய்யட்டும்?
என்னோட வந்துடுறா.
வாடா, செத்து செத்து விளையாடுவோம் வாடா.
என்னமோ டீ கடையில் டீ வாங்கி சாப்பிட்ற மாதிரி கூப்பிடுற.
முத்துராசா, என்னை எப்படி ஒரு வீரனாக வளர்த்தியோ அது மாதிரி என் மகனை ஒரு வீரனாக வளர்க்க வேண்டும்.
சரி, இன்னையில ஒன்னும் கவலைப்படாதடா.
எதிரெல்லாம் வீரனாக வளர்க்க வேண்டும் தெரியுமா?
இன்னையிலிருந்து வெள்ளச்சாமி ஓ மகன் இல்லடா, என் மயம் மாதிரி பாத்துக்கிறேன்டா. இன்னிலிருந்து செம்பாய் ஓ பொண்டாட்டி இல்லடா. ஏன்
முத்துராசா, எதிரெல்லாம் வீரனாக வளர்க்க வேண்டும் தெரியுமா?
எதுலடா?
ஒயிலாட்டத்திலும் சிலம்பாட்டத்திலும் கோலாட்டத்திலும்
சரி சரி, பித்தளை இடத்துல
மாடு மொழியில் அவனை ஒரு வீரனாக வளர்த்து வர வேண்டும்.
ஆகட்டும்
உன் தந்தை எங்கே என்று கேட்டார் உன் படிப்பை செல்வதற்காக வெளிநாடு போயிருக்க தெரிவிக்க வேண்டும்.
ஆகட்டும் நண்பா.
முத்துராசா, இந்த வரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே நாம் மாடு ஒட்டி மாண்டு மடிய போற விஷயம் என் மகன்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி போடுறா மூதேவி.
நண்பா, சத்தியமா ஒரு வேளை இந்த வண்ணாரப்பட்டிலே செத்து போயிட்டேனா பள்ளிக்கூட்டு கலக்கலங்க ஏதாச்சும் அடக்கம் பண்ணிடுறேன்டா.
உச்சி வகந்தடுத்தி பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாக, மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா? உச்சி வகந்தடுத்தி பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாக, மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா? வண்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சா, வண்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சா, பல்தேந்து பூனேதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையில உத்தமில்ல, அத சத்தியமா இந்த மனம் ஒத்துக்கலே.
பகந்தடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்திலே மேயுதுன்னு சொன்னாங்க.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரிராரிராரோ.
பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பொங்கரும்பு, பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பொங்கரும்பு, செங்கரையா மொச்சேதுன்னு சொன்னாங்க. சொன்னவைய வார்த்தையில குத்தமில்ல, அரிசித்தகத்தே பூவிலியே ஒத்துக்கலே.
பூச்சி வகுந்தெடுத்து
பிச்சி பூ வச்சகிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா? கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமா? பொன்னே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமா? ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்ப பூத்தாலும் வாசமுள்ள பிச்சு எனக்கு வாய்க்காதோ எக்காலம். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமா? உன்னை காணாமல் கண்ணுறங்குமா? உன்னை காணாமல் கண்ணுறங்குமா?
இந்த மைக் எடுத்துக்க, இந்த தூங்குறவங்களை எழுப்பிடுங்க அத்தா, எழுப்பிடுங்க.